பரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஅமின்தும் ஃபிஸ் ஸமாஇ அன் யக்ஸிஃப பிக்குமுல் அர்ல ஃபஇதா ஹிய தமூர் அம் அமின்தும் ஃபிஸ் ஸமாஇ அன் யுர்சில அலைக்கும் ஹாசிபா ஃபஸதஅலமூன கைஃப நதீர். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் அருள், அவன் நம்மீது புரிந்திருக்கின்ற கருணை, காலை நேர தொழுகையான ஃபஜருடைய தொழுகையை இமாம் ஜமாத்தோடு நின்று தொழுகின்ற வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி அதை நிவர்த்தி செய்வதன் மூலமாக இன்றைய நாளுடைய நமது பதிவு புத்தகத்திலே நம்முடைய செயல்பாடுகளை பதிவு செய்யக்கூடிய மலக்குகள் இன்றைய காலையிலே ஃபஜருடைய தொழுகையை தொழுதவர்களுடைய லிஸ்டிலே நம்மையும் பதிவு செய்வதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்கியமைக்கு நாம் அவனுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நபிகள் அல்லாஹ் தனது அருமறையாம் திருமறையிலே சொல்லுகிற போது இந்த ஃபஜருடைய தொழுகை என்பது சுன்னத், அதாவது சாட்சி சொல்கின்ற தொழுகையாக இருக்கிறது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றானா இல்லையா? சுன்னத்தமன் கத் அர்சல்னா கபலக்கும் மிர் ருசுலினா வலா தஜிது லிசுன்னத்தினா தஅவீலா அகிமி ஸலாத்த லிதுலூகி ஷம்ஸி இலா கஸகில் லைல் இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. இது என்னது? சாட்சி சொல்கின்ற தொழுகை. யார் சாட்சி சொல்வா? மலக்குகள் போய் அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்கிறார்கள். காலையிலே, இன்றைய காலையிலே வருகின்ற மலக்குகள் அசர் வரையிலே உங்களுடைய செயல்களை பதிவு செய்வார்கள். அசர் தொழுகைக்கு தொழுகிற போது அவர்கள் சென்று விடுவார்கள், வேறு இரண்டு மலக்குகள் வந்து விடுவார்கள். அசர் தொழுகைக்கு வரும்போது வேற மலக்குகள் வந்துடுவாங்க. இப்ப ஃபஜர் தொழுகையில போனவர்கள், அசர்ல போனவர்கள்ட்ட இப்ப ஃபஜர் தொழுகையில நேற்று அசர்ல வந்தவங்க போயிருப்பாங்க. அவர்கள்ட்ட அல்லாஹ் கேட்பான், என் அடியார்களை எந்த நிலையில் விட்டு வந்தீர்கள் அப்படின்னு கேட்பான். உன் அடியார்கள் நாங்கள் போகிற போதும் தொழுது கொண்டிருந்தார்கள், அசருக்கு வரும்போது தொழுதுகிட்டு இருந்தாங்க, இப்போது நாங்கள் வருகிற போதும் தொழுதார்கள். அப்ப என்ன அர்த்தம்? சாட்சி யார் சொல்றா? மலக்குகளை சாட்சி சொல்கிறாங்க, ஃபஜர்லையும் அசர்லையும். அதை அடுத்து இந்த ஃபஜருடைய தொழுகையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிற போது, மன் சல்ல சுப்ஹ ஃபீ திம்மத்தில்லா, எவர் ஃபஜர் தொழுதாரோ அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் வந்து விடுகிறார். யார் ஃபஜர் தொழுதாரோ அல்லாஹ்வுடைய பொறுப்பில் வந்து விடுகிறார். தொழுகாதவர் யாருடைய பொறுப்பில் போய்விடுகிறார்?
யாருக்கு கட்டுப்பட்டவர் ஆகிவிடுகிறார்? சைத்தானுக்கு கட்டுப்பட்டவராக ஆகிவிடுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் ஃபஜர் தொழுகவில்லையோ அவனுடைய காதில், யாருடைய காதில? ஃபஜர் தொழுகாதவன் காதுல சைத்தான் சிறுநீர் கழிக்கின்றான். சின்ன பிள்ளைய சொல்ற மாதிரி உச்சா போகிறான். பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறவன் சொல்ற மாதிரி ஒண்ணு கடிக்கிறான். எல்லாம் சொல்லலாம். யாருக்கு காதுல ஒண்ணு கடிக்கான்? யாரு காதுல மூத்திரம் ஓடுறான்? மூத்திர சந்தாவும் காதை ஆக்கிறான். என்ன செய்யறான்? ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகையை தொழுகாமல் இருப்பவருடைய காதுகளில் சைத்தான் செய்யறான், அவன் பாட்டுக்கு நிம்மதியா அடிக்கிறான். அவன் பாட்டுக்கு என்ன செய்யறான்? மூத்திரம் அடிக்கின்றான். அதை குடித்து விட்டு இவன் ஆழ்ந்த நித்திரையில் உறங்கி விடுகிறான். அப்போது சைத்தான் சந்தோஷப்படுகிறான். ஏன்? நீ ஃபஜ்ர் தொழுகல, நீ ஃபஜர் தொழுகல, உன்னைய நரகத்துக்கு கொண்டு போன ஆசைப்படுறேன், நீ சொர்க்கத்துக்கு போயிருவ, சுபு தொழுதா சொர்க்கம், அதனால நீ போகக்கூடாது. நான் அல்லாஹ்விடத்துல என்ன செய்திருக்கிறேன்? வரம் வாங்கி வந்திருக்கிறேன். அல்லாட்ட என்ன சொல்லிட்டு வந்தான்? இறைவா, அல்லாட்ட பேசுறான், இறைவா, உலகத்தில் உலகம் அழிந்து மீண்டும் மனிதன் எழுப்பப்படுகின்ற வரையிலே எனக்கு அவகாசம் கொடு, இந்த பயல்களை பூரா நான் நரகத்துக்கு கொண்டு வரேன்னா. அல்லாஹ் சொன்னா, கொண்டு வர முடியாதுடா அப்படின்னு சொன்னா. இல்ல, நான் என்ன செய்வேன், அவருடைய முன்புறமும் எனக்கு வாய்ப்பு மட்டும் கொடு, அவருடைய முன்புறம், வலதுபுறம், இடதுபுறம், பின்புறம் எல்லா பகுதிகளிலும் இருந்து அவர்களை என் வழிக்கு இழுத்து நரகத்திற்கு கொண்டு வந்து விடுவேன்னு சொன்னான். அல்லாஹ் பெர்மிஷன் கிராண்டான், கிராண்டா போ, உன்னை பெர்மிஷன் கொடுத்தாச்சு. ஆனா என்ன செய்ய முடியாது, என்னுடைய அடியார்களை, இரையச்சமுடைய நேசர்களை, என் மீது நம்பிக்கையுடைய நல்லடியார்களை உன்னால் வழிகெடுக்க முடியாது. உன்னுடைய முப்படைகளையும், காலால் படை, குதிரை படை, என்ன படைகள் இருக்கிறதோ அத்தனை படைகளையும் வைத்துக் கொண்டு என் அடியார்களை வழிகெடுத்து பார், அவர்கள் உன் வழியில் வரமாட்டார். அதான் நம்ம இங்க வந்துட்டோம். யாரெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்களோ அவங்க யார்கிட்ட போயிட்டாங்க? சைத்தானுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆதமுடைய மகன் தூங்குகிற போது அவனுடைய கழுத்துல 3 முடிச்சு போடுகிறான். இந்து சமுதாயத்துல கல்யாணத்துல 3 முடிச்சு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி 3 முடிச்சு நைட்டு போட்டுருவானா. போட்டு என்ன சொல்லுவானா, ஆதமுடைய மகனே ஆழ்ந்த நித்திரையில் இரு, உன்னம் சூரியன் உதயமாகவில்லை அப்படின்னு சொல்லுவான். இவன் அப்படியே நிம்மதியா தூங்கிட்டான்னு வச்சுங்க, சுப துளை முடிஞ்சு சூரிய உதயமான சந்தோஷமா அவன் கிளம்பிடுவான். மவனே உன்னை சுப துளையை கெடுத்தாச்சுன்ட்டு முடிஞ்சு போச்சு. ஆனால் அவன் பாங்கு சொல்கிற போது எழுந்து விடுவானே, ஆனால் தொழுக போகணும்டா அப்படி என்றானா உடனே ஒரு முடிச்சை அவிழ்த்து விடுகிறான். ஒளி செய்கிறானா இரண்டாவது முடிச்சை அவிழ்த்து விடுகிறான். அவன் பள்ளியை நோக்கி நடக்க ஆரம்பித்து விடுகிறானா மூன்றாவது முடிச்சையும் அவிழ்த்து விட்டு விட்டு எனக்கு வந்த கை சேதமே இவன் இன்னைக்கு தொழுவ போறானே என்று வருத்தப்படுகிறான். அப்ப அவனை வருத்தத்திற்குள்ளாக்கின்ற வாய்ப்பை இன்றைக்கு நமக்கு அல்லாஹ் வழங்கினான். அவன் நஷ்டவாளி ஆனான். யார் அல்லாஹ்வை நினைத்தார்களோ அவர்கள் வெற்றியாளர்களாக ஆனார்கள், சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக. மண் சல்லல் பருதைன் தகலல் ஜன்னா, இரண்டு குளிர்ச்சியான நேரத்தின் தொழுகையை எவர் தொழுதாரோ, ஃபஜரு அசரு, அவர் சொர்க்கத்திற்குள் நுழைவார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது ஃபஜர் தொழுகையில் கிடைக்கின்ற சிறப்பை, ஃபஜர் தொழுகைக்கு கிடைக்கின்ற சிறப்பை, என்ன சிறப்பு? இஷா தொழுதம்னு வச்சுக்கோங்க, இரவில் பகுதி நேரம் நின்று வணங்கிய நன்மை. ஃபஜரும் தொழுதுட்டு வச்சுக்கோங்க, அதை மீறி பகுதி நேரம் நின்று வணங்கிய நன்மை. அப்ப இஷாவையும் ஃபஜரையும் தொழுது விடுகிற போது நீங்க தூங்குனீங்க, உங்க தேவையை உங்க துணைவியாரிடம் பூர்த்தி செஞ்சீங்க, எல்லாமே தொழுத நன்மை கிடைச்சிருது. இவ்வளவெல்லாம் இந்த தொழுகைக்கு இருக்கிறார். இப்ப அந்த தொழுகையை மறந்து பொடுபோக்காக தன் மனம் போன போக்கில் யாரெல்லாம் போய் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு எச்சரிக்கை செய்கின்ற வசனம்தான் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கிற 67வது அத்தியாயத்தில் 16, 17வது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், ஆமின்தும் ஃபிஸ் ஸமாஇ ஐ யக்ஸிப பிக்குமுல் அர்ல ஃபைதா ஹிய தமூர். வானத்தில் இருப்பவன் உங்களை பூமியில் சொருகி விடுவான் என்பதை பற்றி நீங்கள் அச்சமற்று இருக்கிறீர்களா? அப்போது பூமி அதிர்ந்து நடுங்கும். இப்ப வயநாட்டில் மலைச்சரிவு ஏற்பட்டு எத்தனை கிராமங்களை காணல, எத்தனை மக்களையும் காணல, எவ்வளவு பாடி உள்ள கிடக்குன்னு தெரியல. ஏன்? நிலநடுக்கம், மலை சரிவு, மலை குன்றுகள் சரிந்து விழுந்து எல்லாம் முடிஞ்சு. இப்ப இவன் நினைக்கான், நம்ம மலைக்கடியில இல்ல, மலை குன்றுல இல்ல, அதனால நமக்கு மலை சரிவு ஏற்படாது. அல்லாஹ் சொல்றாரே, மலைச்சரிவு ஏற்படாதுன்னு நினைச்சு நீ சும்மா இருக்கியா? எந்த மலைக்கு நாம் உத்தரவு போட்டு மலை சரிவு ஏற்பட்டதோ அதே போன்று பூமிக்கு நாம் உத்தரவு போட்டால் அது செயல்படுத்திடும், உன்னை சொருகிற உள்ள கொண்டி. அல்லாஹ் சொல்றான், ஆமின்தும் மன் ஃபிஸ் ஸமாஇ அம் ஐ யக்ஸிஃப பிக்குமுல் அர்த ஃபைதா ஹிய தமூர். அச்சமற்று இருக்கிறீர்களா? அப்போது பூமி அதிர்ந்து நடுங்கும். ஆர்டர் போடுவான் பூமிக்கு, ஆர்டர் போட்டா என்ன செய்யும்? பூமி நடுங்கும். நீ எவ்வளவு பெரிய இன்ஜினியர் வச்சு வீடு கட்டியிருந்தாலும் எல்லாம் உள்ள போயிடும்.
என்ன செய்யும்? எல்லாம் உள்ள போயிடும். மூசா நபி காலத்துல காரூன், காரூன், ஹாரூன் இல்ல காரூன், அவன் என்ன செஞ்சான்? செல்வம் பெரும் செழிப்போடு இருந்தான். அவனுடைய கஜானாவுடைய சாவிகளை சுமப்பதற்கு பலசாலிகளான ஒரு பெரும் கூட்டமே இருந்துச்சு. இறை விசுவாசிகள் சொன்னாங்க, அப்பா ஏழைகளுக்கு கொஞ்சம் வாரி வழங்குடா, கொஞ்சம் குர்ராப்பா அப்படின்னு சொன்னாங்க. அவனுடைய பங்களா மக்களை வியப்பில் ஆழ்த்தியது. இப்படி ஒன்று நமக்கு இருக்கக்கூடாதா என்றெல்லாம் நினைத்தார்கள். இப்படி அவன்கிட்ட உபதேசம் பண்ணும்போது அவன் சொன்னான், இவ்வளவு செல்வம் என் அறிவால், என் ஆற்றலால், என் உழைப்பால், என் முயற்சியால் நான் செஞ்சது, அல்லாவா கொடுத்தேன் அப்புறம் அப்படின்ட்டான். மறுநாள் என்ன செஞ்சான் அல்லாஹ்? அவனுடைய எல்லா செல்வத்தையும் அவனையும் பூமிக்குள் அழுந்த செய்து உலகத்தில் எவரெல்லாம் விதண்டாவாதம் பேசுகிறானோ, மகனே நினைச்சுக்கோ, இவனை மாதிரி உன்னை நான் சொல்வதற்கு ரொம்ப நேரம் ஆயிராது. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், அம் அமின்தும் ஃபிஸ்ஸமாயி ஐ யக்ஸிப பிக் அம் அமின்தும் ஃபிஸ்ஸமாயி ஐ யுர்சில அலைக்கும் ஹாசிபா ஃபஸதஅலமூன கைஃப நதீர். பூமி மட்டும் அதிரும் அல்ல, வானத்தில் இருப்பவன் உங்கள் மீது கல்மாரியை அனுப்புவது பற்றி அச்சமற்று இருக்கிறீர்களா? கல்மாரி அனுப்புறது என்னது? கஅபாவை அழிக்க வந்த அந்த கூட்டத்தை, யானை படையை, அபாபில் பறவைகளை கொண்டு மிளகு போன்று சிறு கற்களை அவருடைய கால்களில் வாய்களில் கவ்வச் செய்து அவங்களுக்கு மேலே போட்டு கசக்கி எறியப்பட்ட பிழிந்து எடுக்கப்பட்ட கரும்பின் சக்கையை போன்று ஆக்கப்பட்டார்களே, அப்படி ஆக்குவதற்கு அல்லாஹ் ஆற்றல் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க அல்லாவுக்கு அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் மீது கல்மாரி அனுப்புவது பற்றி அச்சமற்று இருக்கிறார்களா? ஆகவே எனது எச்சரிக்கை செய்யப்பட்ட வேதனை எப்படி என்பதை நீங்கள் விரைவில் அறிந்து கொள்வீர்கள் என்று அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பிற்கினியவர்களே, நான் பெரிய வீட்டில் இருக்கேன், நான் மாடியில் இருக்கேன், வெள்ளம் வராது, நிலநடுக்கம் வராது என்று நினைத்து அகந்தையில, அகங்காரத்திலே, ஆணவத்திலே இந்த பூமியில் வாழக்கூடாது. வாலி அழகாக ஒரு வார்த்தை சொன்னார், அடங்கும் வரை அடக்கமாக இரு. என்னது? அடங்கும் வரை, அடக்கப்படும் வரை அடக்கமாக இரு என்று சொன்னார். இந்த பூமியிலே அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவனா வாழ்கிற போது பூமியில இருக்கின்ற எல்லாம் நமக்கு கட்டுப்படும். பூமியிலே நீ வாழுகிற போது அல்லாஹ்விற்கு கட்டுப்படாதவனாக இருக்கிற போது வழிகட்டவனாக அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையை புறக்கணித்தவன் அவனை விட அநியாயக்காரன் வேறு யார் இருக்கிறான் என்று அல்லாஹ் தனது அருமறையிலான திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட தீயவர்களாக இல்லாமல் சொர்க்கத்துக்கு செல்கின்ற சுப செய்தி பெற்ற நல்லடியார்களாக, சுபுகு தொழுதால் சொர்க்கம் என்று சொன்னார்களே, அந்த தொழுகை நிவர்த்தி செய்கின்ற நல்லடியார்களாக நம்முடைய இறுதி மூச்சு வரையிலே தொழுகையிலே சரியாக பேணுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக. வாஹிருதவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.